இன்ப நீதிக்கு முக்கிய பொறுப்பு குவியும் வாழ்த்து. உதயநிதி மகன் இன்பநிதிக்கு ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் சிஇஓ பதவி வழங்கப்பட்டுள்ளது. இட்லி கடை படத்தின் தமிழக வெளியீட்டு உரிமையை பெற்றுள்ள அவர் தொடர்ந்து பட தயாரிப்பில் ஈடுபட உள்ளார். இந்த நிலையில் அவருக்கு நடிகர் தனுஷ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்ப நீதியின் புதிய பயணத்திற்கு வாழ்த்துக்கள் என சோசியல் மீடியாவில் பதிவிட்டுள்ளார். அதேபோல் திமுகவினரும் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். நேருவின் பங்களா ஆயிரத்து நூறு ரூபாய் கோடிக்கு விற்பனை. முன்னாள் பிஎம் நேருவின் பங்களா ஆயிரத்து நூறு ரூபாய் கோடிக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் எல்பிசெட் மூன்று புள்ளி ஏழு ஏக்கரில் நேருவின் அதிகாரப்பூர்வ இல்லம் அமைந்துள்ளது. இந்த பங்களா ராஜஸ்தான் அரசு குடும்பத்தினருக்கு சொந்தமானது. இந்த பங்களாவிற்கு ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் விலை நிர்ணயிக்கப்பட்டு, கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் விற்பனை செய்ய பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. தற்போது இதை வாங்கியவர்கள் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. சென்னை விமான நிலையம் முதல் கிளம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. சென்னை விமான நிலையம் முதல் கிளம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு முதற்கட்டமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு உத்தரவிட்டது. பதினைந்து கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் பணிகளை மேற்கொள்ள சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகத்திற்கு தமிழக அரசு முன்னதாக அனுமதி வழங்கியது. இத்திட்டத்தில் மொத்தம் பதின்மூன்று ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன.